ஒரு சில நாளாவே சமூக வலைதளங்கள் முழுக்க ஜி வி பிரகாஷ் மற்றும் சைந்தவி அவர்களோட டிவோர்ஸ் விஷயத்த பத்தி தான் ஆளாளுக்கு ஒரு மாதிரி பேசிட்டு வராங்க பல ரசிகர்கள் மற்றும் சினிமா விமர்சகர்கள் அவங்க வாய்க்கு வந்தபடி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க இதெல்லாம் பார்த்துட்டு ரீசன்டா ஜி வி பிரகாஷ் அவர்கள் எங்க தனிப்பட்ட வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு தெரியாம பேசுறது ரொம்ப தப்பாயிருக்கு யாரும் அதை பண்ணாதீங்க இது நாங்க சேர்ந்து எடுத்த முடிவுதான் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த நிலையில இப்போ இது பாடகி சைந்தவி அவர்களுக்கும் மிகப்பெரிய மன உளைச்சலை உருவாக்கி இருக்கிறதாகவும் அவங்க இப்படி ஆளாளுக்கு பேசுறத பாத்துட்டு ரொம்பவே கோவப்பட்டு எங்க டிவோர்ஸ் விஷயத்தை பத்தி பேச யாருக்குமே உரிமை இல்ல அவங்களும் அக்கா தங்கச்சி கூட தானே பிறந்திருப்பாங்க கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட பேசுங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே வருத்தப்பட்டதா இப்போ நடிகர் மற்றும் மூவி ரிவியூவரான பிரசாந்த் அவர்கள் சொல்லியிருக்காரு என்னதான் அவங்க பிரிஞ்சது கஷ்டமா இருந்தாலும் அதோட உண்மை தன்மை தெரியாம பேசுறது அதை விட மிகப்பெரிய தப்பு அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும் சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க இப்ப பாடகி சைந்தவி சொல்லி இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க